வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மாயார் நீரோடையில் தினமும் வருகிற யானைகள் இயற்கையின் நிழலான நிகழ்வை புகைப்படம் எடுத்து பரவசமடையும் சுற்றுலா பயணிகள். நீலகிரி மாவட்டத்தின் மாயார் வனப்பகுதியில் பாயும் மாயார் நீரோடையில் தினமும் பிற்பகல் நேரங்களில் யானைகள் குழுக்களாக வந்து தண்ணீர் அருந்தும் காட்சிகள் தற்பொழுது சுற்றுலா பயணிகளிடம் பெரும் பரவசத்தை ஏற்படுத்தியுள்ளது. உன்னத வனப்பகுதியின் அமைதியினையும் வெப்பத்தை கலைக்க தேவையான நீரினையும் தேடி வரும் யானைகள் இந்த மாயார் நீரோடையில் நீர் அருந்தி தாகம் தீர்த்து சுற்றுலா பயணிகளுக்கு பரவசம் தருகின்றன. 2 யானைகள் கூடி நீர் அருந்துவதுடன் சில நேரங்களில் மரக்கிளைகளை உடைத்து சாப்பிடுகின்றன. மரக்கிளைகளை உடைத்து அதில் உள்ள தழைகளை மட்டுமே உருவி உண்ணும் உன்னத காட்சிகள் பரவசத்தின் உச்சமாகும். இந்த இயற்கை காட்சியை நேரில் காணும் பயணிகள் தங்கள் கேமராக்களில் அந்த காட்சிகளை படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பகிர்வதை வழக்கமாக்கியுள்ளனர். இது அனைவரும் வாழ நினைக்கின்ற நிஜமான பசுமையான உலகம் என்று சிலர் உருக்கமாக தெரிவித்தனர். நான் முதன்முறையாக ஒரு யானையை இந்த அளவிற்கு அருகிலிருந்து பார்த்தேன். அது மிகவும் அமைதியான அனுபவம். வாழ்க்கையின் வேர்கள் இயற்கையில்தான் என்பதை இங்கு உணர்கிறோம். சுற்றுலா பயணி ரஞ்சிதா, பெங்களூரு. இந்த பகுதிக்கு இவ்வாறு இயற்கையை ரசிக்க வரும் பயணிகள் யானைகளுக்கு அருகில் செல்லக்கூடாது, சப்தம் எழுப்பக்கூடாது என்று வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். விலங்குகளின் இயற்கை நடத்தை பாதிக்கப்படக்கூடாது என்பது முக்கிய நோக்கம் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். யானைகள் இங்கு தண்ணீர் தேடி வருவது என்பது மாயார் நீரோடையின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இதனை பாதுகாப்பது நாம் ஒவ்வொருவரின் கடமையாகும் என வனவியல் ஆர்வலர் டாக்டர் விஜயகுமார் தெரிவித்தார். யானைகள் பெரும்பாலும் பிற்பகல் 4 மணி முதல் 6 மணிக்கு இடையில் வருகின்றன. இந்த பகுதியில் நீண்ட நேரம் உலா வருவதால் சுற்றுலா பயணிகள் பரவசத்தின் உச்சத்தை தொடுகின்றனர். சுற்றுலா பயணிகள் வாகனங்களில் இருந்து இறங்க வேண்டாம், பிளாஸ்டிக் மற்றும் உணவு குப்பைகளை வெளியே வீசக்கூடாது, வனத்துறையின் கட்டுப்பாடுகளை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும் என்று வனத்துறை அறிவுரை வழங்கியுள்ளது. Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.